மக்கள் ஆணையம் செய்தியாளர்கள் அனைவருக்கும் மற்றும் தமிழ்நாடு செய்தித்துறையினர் யூனியன் நிர்வாகிகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம்.
ஒரு செய்தியாளர் எப்படி இருக்க வேண்டும், ஒரு செய்தியாளர் இந்த சமூகத்திற்கு ஏன் முக்கியமாக கருதப்படுகிறது என்று பலரும் பல செய்தியாளர்களும் புரியாத இருக்கிறீங்க. அதுக்காக தான் மெயினாக இந்த கூட்டம். மற்ற சங்கத்தோடு ஒப்பிடாமல் எப்படி சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று நமது சங்கத்தின் தலைவர் திருமதி சிங்கத்தமிழச்சி மேடம் அவர்கள் உங்களோட உரையாற்றுவார்.
மாவட்டத்தில் வைக்க வைக்கிறதுக்கு என்ன நோக்கன்றதையும் சார் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் எங் எப்போ இருந்தாலும் நீங்கள் அங்கே வர்றதை விட நாங்களும் இங்கே வரணும், உங்களை தேடி வரணுன்ற ஒரு ரீசன் தான். அதே போல் இன்றைக்கு பத்திரிகையாளர்களுக்கு அப்படின்னு ஒரு வாரியம் நமக்கு கிடைச்சிருக்கிறது ஒரு பெரிய ஒரு பெருமை. இந்த வாரியத்திற்காக நம்ம எல்லாம் போராடி இருக்கிறோம் இல்லைங்களா சார்? இந்த வாரியத்திற்காக பல வருடங்கள் போராடி இந்த வருடம் அரசாங்கம் நமக்கு எல்லாருக்குமே அந்த உறுப்பினர் கார்டு கொடுக்கணும். சமூகத்தில் நடக்கக்கூடிய அநீதிகளை தட்டி கேட்கக்கூடிய ஒரே உரிமை வந்து அந்த செய்தியாளருக்கு மட்டும்தான் இருக்கு. அதுல நம்மளும் செய்தியாளர், நான் ஆசிரியர் அப்படிங்கிறத விட நான் ஒரு நிருபர் அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு கெத்து இருக்கும். ஆசிரியர்னா என்ன, எல்லாத்தையும் தூக்கி போட்டு அவர் அலைன் பண்ணி கொடுத்துருவோம், நாங்கள் கஷ்டப்பட்டு போய் நாங்கள் செய்தியெல்லாம் சேகரிச்சுட்டு வருவோம் அப்படின்றோம். ஆனால் செய்தியாளருக்கு தான் பவரே. நிறைய பேருக்கு அது தெரியாது. எனக்கு இந்த போஸ்டிங் அந்த போஸ்டிங் போஸ்டிங்லாம் சும்மாங்க. ஒரு நிருபர், நான் இந்த நிருபர், இந்த பத்திரிகையினுடைய நிருபர், அது உப்மா பத்திரிகையாக கூட இருக்கட்டும், நிருபர் அப்படின்னா அது ஒரு கெத்து. உண்மை இருக்கிறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா எங்கே தேடுவேன் தான். ஹானஸ்டாக நம்ம ஒத்துக்கணும். இல்லைங்க இந்த காசு கொடுக்குறேன், இந்த செய்தியை போடுங்க, அவன் எனக்கு பயங்கரமான வில்ல, அவன் எனக்கு அவன் செய்தியை வைக்கணும். நம்ம ஒரு சில நேரத்தில் என்ன பண்ணுறோம், நான் பொதுவாக சொல்கிறேன், இதில் யாரை பற்றியும் எனக்கு சீரியஸாக தெரியாது. பொதுவாக நான் இந்த சமூகத்திலே ஒரு பத்திரிகை துறையை சார்ந்து நான் பயணித்து நான் கண்ட விஷயங்கள், அதை அதை தவிர்த்து நான் நிற்கக்கூடிய விஷயங்களை தான் நான் இப்போ பேசுகிறேன். நான் இதில் எழுதிட்டு வந்து பேசுகிறது அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எழுதிட்டு வருவேன் பக்கம் பக்கமாக, ஆனால் அதை பார்க்கவே மாட்டேன். இது இது இயல்பு ஒரு செய்தியாளராக. ஏன்னா இப்போ நம்ம வந்து நமக்கு வாரியம் வரப்போகுது, நமக்கு நிறைய விஷயங்கள்லாம் வந்து அரசாங்கம் ரீதியாக நமக்கு கிடைக்க போகுது, அதெல்லாம் நல்ல விஷயம். ஏன்னா இதெல்லாம் இல்லாமல் தான் இன்னைக்கு இவ்வளோ நாள் பயணிச்சுட்டு இருந்தோம். இப்போ அதிக பொறுப்பு நமக்கு இருக்குது. அலிகேஷன் இருக்கக்கூடாது. ஒருத்தர் கரப்ஷன் பண்ணுறாங்கன்னு சொல்கிறோம், நம்ம கையை நீட்டி காசை வாங்கிக்கணும், நம்மளும் கரப்டட் தானே. நம்மளை காரி துப்புறாங்க இந்த அரசியல்வாதிகளா இருக்காங்கல்ல, நம்மளை கொண்டாடுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஒரு ஒரு இதுக்கு எனக்கு வரும் வரும் இல்லை மேடம், இன்னைக்கு இங்கே ப்ரோக்ராம் இருக்குது, நீங்கள் வரீங்களான்னு கேட்பேன். எதுக்குன்னு கேட்டால் காசு கொடுக்குறப்ப உங்கள் லிஸ்ட்டையும் உங்கள் பேரையும் சேர்த்துக்கிறதுக்கு. வருத்தமாக இருக்குது, நான் வருத்தத்தோடு தெரிவிக்கிறேன்.
உங்களுக்கு வருத்தமாக இருக்கா? உண்மை செய்தியை வச்சு பாருங்களேன். உங்களை பார்த்தா அவன் சல்யூட் அடிப்பான், எவனா இருந்தாலும் சரி. நான் ஒருமையில பேசுறேன்னு நினைக்காதீங்க. திருடனுங்க எல்லாம் நமக்கு சல்யூட் அடிப்பானுங்க, அயோக்கியனுங்க நமக்கு சல்யூட் சல்யூட் அடிப்பானுங்க. அடடா இவங்க கிட்ட வச்சுக்கிட்டா நம்ம செய்தியை வந்து வெளியே கொண்டு வந்துருவாங்க. ஆனால் இப்பயும் சொல்கிறேன், உள்ளதை உள்ளதை உள்ளதாக நம்ம போடுறவங்க தான் பத்திரிகையாளர். இதில் ஆசிரியர் எந்த காரணத்தையும், சில ஆசிரியர்கள் இருப்பாங்க, நம்ம நம்ம கம்பேரிசனே வேண்டாம், நம்ம எப்படி நடந்துக்கணுன்றதை மட்டும் நம்ம சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். நான் கரெக்டாக நடந்துக்கணும். நம்ம எல்லாருமே ஒரு ஓட்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கணும். இனிமேல், இதற்கு முன்பதெல்லாம் விட்டுருவோம், இனிமேல் நான் எழுதுகிற செய்தி எல்லாம் உண்மையாக இருக்கும். அதில் எந்த விதத்திலும் ஒரு பொய்யை நான் கலக்க மாட்டேன். ஏன்னா நம்ம பொய்யை கலந்தோன்னு வச்சுங்களேன், பத்து முறை ரிப்பீட் பண்ணால் அந்த பொய் மறந்துடும், உண்மை வந்து வெளியே வந்துடும். உண்மையை நீங்கள் எத்தனை வாட்டி அடிச்சு சொன்னீங்கனாலும் உண்மை உண்மைதான். எத்தனை முறை நொறுக்குனாலும் அந்த உண்மை உண்மைத்தன்மை என்றைக்குமே சாகாது. அதனால் அதே போல் இன்னைக்கு ஒவ்வொரு பத்திரிகை இப்போ சார் வந்து மக்கள் ஆணையம் நடத்துகிறாரு. நான்லாம் பத்திரிகைக்கு ரிப்போர்ட்டர் கார்டு இல்லை, எக்ஸ்பைரி ஆயிடுச்சுன்னா மட்டும் எனக்கு ஃபோன் வரும். வருஷத்தில் ஒரு ஃபோன் எங்கள் ரிப்போர்ட்டர்ஸ் கிட்ட வந்து வருது அப்படின்னா, அம்மா நல்லா இருக்கீங்களாம்மா, வருஷத்துக்கு ஒரு வாட்டி கேட்பாங்க என் பிள்ளைங்க. எதுக்காகன்னா ஐடி கார்டு வேணும். ஃபஸ்ட்டெல்லாம் ஐடி கார்டு வந்து டோலில் விடுவாங்க இப்படி அப்படின்னு. இப்போ அங்கேயும் கூட என்ன பண்ணுறான், நில்லுன்னுறான். நமக்கு மரியாதையே இல்லை. சாக போகிற லெவலுக்கு எதனா நோய் வந்துச்சுன்னா நம்ம தான் முன்னாடி போய் நிற்கணும். நம்மளை முன்னாடி சாக விட்டு பின்னாடி வேடிக்கை பார்க்கறது தான் இன்றைக்கி அரசாங்கம். அரசாங்கமும் அரசியல்வாதிகளும் அவங்களுடைய நிலைப்பாடு அதுதான். நேரத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க த மத்தளத்தை இங்கிட்டும் தட்டுவாங்க, அங்கிட்டும் தட்டுவாங்க. நம்ம நிலைப்பாடு மாறாமல் இருக்கிறோமா அப்படின்னு நம்ம நான் என்ன கேட்டுக்குவேன், நீ கரெக்டாக இருக்கிறியா? நான் இப்படி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மூன்று விரலும் என்ன கேட்குது, நீ கரெக்டாக இருக்கியா? If you are right, you can ask, you can raise the question to any one. நம்ம கரெக்டாக இருக்கணும். அதே போல் ஒரு நியாயமான பிரச்சனை இருக்குது, நியாயம் இவங்க பக்கம் தான் நியாயம் இருக்குது, அவன் காசு ஒரு லட்ச ரூபா கொடுக்குறான் அப்படின்னா தயவு செய்து போடாதீங்க. அங்கே தான் உங்கள் நேர்மை வாழும். நீங்கள் வாழ்கிறீங்களோ இல்லையோ, உங்கள் மூலியமா நேர்மை வாழும். எல்லா நிருபருக்குமே இது தெரிஞ்சுக்குங்க. எல்லாருமே நம்ம உண்மை சம்பவமாக இருந்தால் எவிடன்ஸோடு நம்ம வைக்கலாம். அது ஜட்ஜு அவங்கன்னு கிடையாது. எனக்கு வந்து நாலு கோடி ரூபாய் டெஃபமேஷன் போட்டிருந்தாங்க. நான் சட்டத்துறையில் இருக்கிறதுனால அதை அலசி ஆராய்ஞ்சு நீதித்துறை மேலே யாராக இருந்தாலும் சரியான அலிகேஷன் கரெக்டாக நம்ம நிரூபிக்கப்பட்டால் வைக்கலாம் அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணிட்டோம். இப்போ நான் திருப்பி போடலாம் என் அலக்கழிச்சதுக்கு, பட் நம்ம செஞ்சிட்டோம்ல, இதில் பெருமை கிடையாது. யார் தவறு பண்ணாலும் அவங்கள என்ன பண்ணலாம், நம்ம கூண்டில் ஏற்றலாம். ஆனால் அந்த அரசியல்வாதிங்க மிரட்டுற மிரட்டலுக்கு பயந்தீங்கன்னா சோழி முடிஞ்சிச்சு.
மிரட்டலுக்கு பயப்படாம இருக்கணும். நம்ம வந்து ஒரு உங்க நீங்க ஒரு வீர வாழ், அவ்வளோதான். இந்த பக்கமும் அறுக்கும், இந்த பக்கமும் அறுக்கும், இப்படி திரும்பினாலும் அறுக்கும், இப்படி திரும்பினாலும் அறுக்கும். பொய் பேசுகிறவன் தான் அவங்க அறுபட்டு போக வேண்டியது தான். இந்த நிதானம் நமக்குள்ள கண்டிப்பாக வேணும். அதுவும் இனி வரக்கூடிய இது வந்து எலெக்ஷன். நீங்கள் உங்களுடைய சொந்த கருத்துக்கள் எழுதுங்க. இன்னொன்று, நீங்களா எழுதுங்க, காப்பி பேஸ்ட் பண்ணாதீங்க, இல்லைங்களா? இல்லைனாலும் நீங்கள் அப்ஜெக்ஷன் சொல்லுங்க. நான் எல்லாமே நான் சொல்கிறத நீங்கள் எடுத்துக்கணுன்றது நெசசிட்டி கிடையாது. இது ஒரு ஒரு ஜஸ்ட் சின்ன ஒரு டாக் தான். உடனே டே நீ அங்கே போறியா, சரி அப்படியே எனக்கு காப்பி பேஸ்ட் பண்ணி அனுப்பிடு மச்சான் அப்படின்னு ஒரு நட்பு ரீதியாக நம்ம பேசிக்கிறோம். ஒரு we visual நம்ம ஓகே எடுத்துக்கலாம். ஆனால் எழுத்து உங்கள் எழுத்தாக இருக்கிறப்ப தான் நம்ம திறமையை நம்ம வந்து இன்னும் இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்க முடியும். இப்போ நிறைய விஷயம் வந்துருச்சுங்க. நமக்கு தமிழை வந்து தப்பு தப்பாக எனக்கு வந்து தமிழ் சரியாக எழுத தெரியாது அப்படின்னு சொல்லவே முடியாது. ஒரு வாய்ஸ் நோட் நான் தமிழில் சொன்னால் அழகாக அதுவே என்ன பண்ணுது, அதுவே டைப் பண்ணி கொடுக்குது. அதை நம்ம ஆசிரியருக்கு அனுப்புனா அதில் கொஞ்சம் அவர் எடிட் பண்ணுறதா இருந்தாலும் அது அவருடைய சாய்ஸ். அதனால் நீங்கள் செய்திகளை நீங்கள் எழுதுங்க. நாலு வரியானாலும் நச்சுன்னு எழுதுங்க, கொஞ்சம் க்ரியேட்டிவாக எழுதுங்க. சிஎஸ்ஆர் காப்பி இல்லாமல் எந்த ஒரு செய்தியும் நீங்கள் யூடியூப் சேனல்லையோ அல்லது பத்திரிகையிலையோ நீங்கள் போடாதீங்க. ஒரு கம்ப்ளைண்ட் காப்பி இருக்குது, கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, இவங்க பக்கம் நியாயமோ யார் பக்கம் நியாயமோ ரெண்டு தரப்பு நியாயத்தையும் நீங்கள் விசாரிக்காமல் அதில் போடாதீங்க. இப்போ ஆப்போசிட் சைடு, இப்போ நம்ம சைடு வந்து ஃபேவர் இல்லை, அவங்க அநியாயம் பண்ணுறாங்க, தப்பாக கொடுத்துருக்காங்க அப்படின்னாலும் ஆப்போசிட் சைடை விசாரிக்கிறப்ப அவங்க சொன்ன தகவல் இப்படி சொன்னார்கள், நீங்கள் ஃபுல் ஸ்டாப் வைக்கவே கூடாது. ஃபுல் ஸ்டாப் வச்சிங்கன்னா நம்ம எப்போவுமே கேள்வி மட்டும்தான் கேட்கணும். We are not the answer. பத்திரிகையாளருக்கு அது ஒரு இது இருக்குது. நம்ம வந்து கேள்வி கேட்குற இடத்துல இருந்தால் நம்ம பெரியவங்க. இது நிறைய பேருக்கு தெரியாது. என்னது என்ன கேள்வி கேட்கறது அப்படின்னா கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்டாதான் விடைகள் நமக்கு தெரியும். இந்த பக்கம் இருந்த நியாயமோ எந்த பக்கம் ஏதோ ஒரு நியாயமோ. இப்போ ஏடிஎம்கே டிஎம்கே இன்னைக்கு காலையெல்லாம் பார்த்தீங்கன்னா சசியோடு சேருவாரா இவர், இவர் அவரோடு சேருவாரானா நம்ம ஆளுங்க வச்சு விளாசுறாங்க. அதுக்கு ஒரு கமெண்ட்ஸ். ஸோ பொலிட்டிக்கல் அவங்க கிட்டலாம் இது பண்ணுறப்ப டைரெக்டாக கேள்விகளை எழுப்புங்க. நீங்கள் ஒவ்வொருத்தர்கிட்ட ரெக்கமெண்டேஷனே கேட்காதீங்க, நம்ம டைரெக்டாக போய் பார்க்கலாம். அவங்க இவ இவங்களை பார்க்கணும், இந்த மினிஸ்டரை பார்த்துட்டு சார் அவங்கள கொஞ்சம் பார்க்கணும். நமக்கு டைரெக்டாக பிஎம்ஐ பார்க்கறதுக்கு கூட நமக்கு ரைட்ஸ் இருக்குது. பத்திரிகையாளருக்கு மட்டும்தான் அந்த உரிமை இருக்குது. அதை நம்ம யூஸ் பண்ண மாட்டேங்கிறோம். நம்ம நம்ம என்ன பழகிட்டோம்னா, இப்போ ஒரு மினிஸ்டர் இருக்காருன்னா அவர் கூட ரெண்டு பேர் இருப்பாங்க, அல்ல கைங்க இருப்பாங்க. அந்த அல்ல கைகளை என்ன பண்ணுவோம், என்ன நம்ம ஏங்க கெஞ்சணும், என்ன அந்த அண்ணனை பார்க்கணும் கொஞ்சம் சொல்லுங்கண்ணே, என்ன நம்ம குற்றவாளியா நம்ம உங்கள் விசிட்டிங் கார்டு எல்லாரும் விசிட்டிங் கார்டு வச்சுருக்கீங்களா? பத்திரிக்கை நீங்கள் எந்த பத்திரிக்கையில் இருக்கிறீங்களோ அந்த பத்திரிக்கையோட விசிட்டிங் கார்டு கம்பல்சரி வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் உங்கள் பத்திரிக்கையுடைய விசிட்டிங் கார்டு இருக்கணும், பேக் சைடில் நம்ம யூனியனுடைய வச்சுக்கோங்க. நிறைய பேர் அதை பண்ணுறதில்ல. பண்ணுறீங்களா? ஒரு சிலர் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இதுக்கப்புறம் நீங்கள் தயவுசெய்து பண்ணுங்கள். அது நம்மளுடைய உரிமை. நம்ம உரிமையை நம்ம எடுக்காமல் இருக்கிறது நமது தவறு. இது நான் நான் இதை ஃபாலோ பண்ணுவேன் எப்போவுமே. நான் அமைப்பு ரீதியாக போகிறேன்னா அமைப்பினுடைய விசிட்டிங் கார்டு தான் கொடுப்பேன். பத்திரிக்கை ரீதியாக போகிறேன் அப்படின்னா பத்திரிக்கையுடைய விசிட்டிங் கார்டு. நான் ஓ ஓவர் ஃபோனில் நீங்கள் ஒரு ஆஃப் பண்ணுங்க. ஒரு பிரச்சனையா சார், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்திருக்கு, அது உண்மையா? நீ யாருப்பா? நான் இந்த பத்திரிக்கையிலேருந்து பேசுகிறேன், எத்தனை மணிக்கு வரட்டும்? நீங்கள் டைரெக்டாக ஒரு கமிஷனருக்கு அடிக்கணும், கமிஷனருக்கு அடிங்க. ஏசிக்கு அடிக்கணுமா ஏசிக்கு அடிங்க. அவங்க நம்பர்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா ஏசிடிசி நம்பர் வச்சுக்கோங்க, எல்லா மினிஸ்டர்ஸ் நம்பர்ஸ் வச்சுக்கோங்க. அல்லக்கை நம்பர் வேண்டாம், டைரக்ட் கால் வச்சுக்கோங்க. ஒரு அலிகேஷன் வருதா சார், உங்களை பற்றி இந்த செய்தி போட்டிருக்கேன், நான் இது இது விஷயமா நான் உங்களை வந்து பார்க்கணும், எத்தனை மணிக்கு வரணும் சொல்லுங்கள். அதே போல் நம்ம நிறைய சங்கங்கள் இருக்குது. நான் ஏன் இந்த சங்கத்தில் வந்து இணைஞ்சேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு உண்மையாக இருக்கணும்னு ரொம்ப ஆசை. உண்மையாக இருக்கணும், நல்லா லிஃப்ட் பண்ணி விடணும்னு ஆசை. யாருக்கும் பயப்பட மாட்டேன். தயவு செய்து நம்ம பத்திரிகைகளுக்கு பெண் பத்திரிகையாளர்களை உருவாக்கு. பெண்கள் நம்முடைய பலம். அதுக்காக பொம்பளை வந்துட்டா நம்மளை அடைக்கிடுவாங்கலாம் நினைக்காதீங்க. நம்ம எல்லாருமே ஒன்று தாங்க. நீங்கள் இல்லாமல் பெண்கள் கிடையாது. அவங்க வெளியே வர்றதுக்கு நீங்கள் இன்னும் ஒத்துழைப்பு கொடுத்து, நான் என் சகோதரி நான் என் சகோதரிக்கு நான் பாதுகாப்பு கொடு. இன்னைக்கு நிறைய பெண்கள் வர்றதுக்கு காரணம் நிறைய காரணங்கள் சொல்ல முடியும். பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை, எல்லா துறையிலுமே பாதுகாப்பு இல்லை. நம்ம சகோதரியை நினச்சி பாருங்களேன், ஏன் பாதுகாப்பு இருக்காது? என் அண்ணா இருக்கான் பார்த்துக்குவான், நம்ம இப்படி பார்த்துக்கிட்டே இருப்போம். நம்ம நம்ம தங்கச்சி எவனா ஒருத்தன் இடிச்சிட்டானா நம்ம எவ்வளோ கேர்ஃபுல்லாக பார்க்குறோம். அந்த மனப்பான்மையோட உங்கள் பத்திரிகைகளுக்கு, அதை நீங்கள் இருக்க தனியாக வேறு வேறு பத்திரிகைகள் இருப்பீங்க இல்லையா? அப்போது பெண் பத்திரிகையாளர்கள் நிறைய நீங்கள் கொண்டு வந்தாதான் அவங்கெல்லாம் இன்னும் உங்களுக்கு பலம். என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன் நான். நீங்களாம் பெரிய பலம். அதனால பெண் பத்திரிகையாளர்களை நீங்கள் வரவேற்குங்க.
செய்தி எடுக்கிறதுக்கு என்ன உங்களுக்கு பிரச்சனை, அல்லது விளம்பரம் எடுக்கிறதுக்கு என்ன பிரச்சனை, இல்லை பத்திரிகையிலேருந்து உங்களுக்கு என்ன மாதிரி உதவி தேவைப்படுது, ஆசிரியர் சைட்லேருந்து என்ன உதவி தேவைப்படுது, அல்லது சங்க பொறுப்புலேருந்து என்ன உதவி தேவைப்படுது, அதெல்லாம் ஒவ்வொரு மனதில் ஒரு சிக்கல் இருக்கலாம், இல்லை உங்கள் உள் மனசில் இருக்கலாம். அதெல்லாம் வெளிப்படையாக பேசுங்க. யாராவது ஐடி கார்டு மிஸ்யூஸ் பண்ணுறீங்களா, இல்லை யாராவது பணம் வாங்கிட்டு உங்கள் பேரை சொல்கிறாங்களா, இல்லை சங்கத்தை பேரை யாராவது மிஸ்யூஸ் பண்ணுறாங்களா, என்ன மனசுக்கு தோணுதோ அதை சொல்லுங்கள்.
மாவட்டம் மட்டும் சொல்லுங்க. மூணு: கரூர், தேனி, சென்னை, சேலம், கோவை. சென்னை சொல்லியாச்சு. திருப்பூர், நாகை, கடலூர், கள்ளக்குறிச்சி, Tiruvannamalai. Okay, fine.
இன்றைக்கி திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, தஞ்சாவூர் நாலு மாவட்டமும் மக்கள் ஆணையம்னா ஒரு பேர் இருக்குது.
நல்ல முறையாக வந்து நல்லா பத்திரிக்கை வளர்க்கணும்னு எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன். இந்த மாசா சந்தா போடுங்க, நம்ம பத்திரிக்கை இன்னும் மேலே வளரணும், மிஸ்டர் ஆணையத்தை எப்படி உருவாக்கலாம்னு இன்னொரு கலந்தாய்வு கூட்டத்தில் கூட பேசுங்க. இந்த பத்திரிக்கை நம்பர் ஒன்றா நிற்கணும், யூனியன் நம்பரை ஒன்றா நிற்கணும்.
பல்வேறு பணிகள் இருந்தும் இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்த அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்து செய்தியாளர்கள் பல்வேறு கருத்துக்களை சொன்னீர்கள். சில மாவட்டங்களில் பிஆர்ஓ நடந்து கொள்வது சரியில்லை என்று சொன்னீர்கள். அதை உடனே நிவர்த்தி செய்யப்படும். அந்த பிஆர்ஓ மூலம் உங்களுக்கு என்னென்ன தேவையோ அது செய்து தருவதற்கு வழிவகை செய்து தரப்படும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி.